ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரன் அருளை போற்றி. துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். துலாம் ராசி காலப்புரட்சி சக்கரத்தின் ஏழாம் இடம், சுக்கிரனின் மூலத்திரிகோண ஆட்சி வீடு. சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறாரு. திக்பலம் பெற்று இருக்கிறாரு. நல்ல அமைப்பு தான். ஸ்தான பலம் பெற்று சிறப்பாக இருக்கிறாரு. ராசிநாதன் வலுப்பெறது நல்ல அமைப்பு தான். நான்காம் இடம் சுகஸ்தானத்தில் இருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் ராசிக்கு வேண்டிய கிரகங்கள், ராசிக்கு வேண்டிய கிரகம் ரெண்டு ஏழு கூடிய செவ்வாய் சிறப்பாக இருக்கிறாரு. சுக்கிரன் பார்வையில் பிருகுமங்கல யோகத்தில் இருக்கிறார். அருமையான அமைப்பு. பிருகுமங்கல யோகம் ஒரு மகாலட்சுமி யோகம், ஷார்ட் ஷார்ட்ஸ் மகாலட்சுமி ஒரு அம்சம் கிடைக்கிற யோகம். நாலு பத்தாம் இடம் சிறப்பாக இருக்குது. குடும்பம், வீடு, மனை இது சிறப்பாக இருக்குது. தொழில் மிகச்சிறப்பாக இருக்குது. தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டம் மிக நல்லா இருக்குது. டிசம்பர் இன்றைக்கி தேதி நாலாயிருச்சு. டிசம்பர் நாலு, ஆமாம் இன்றைக்கி டிசம்பர் நாலு. அடுத்து வருகின்ற காலங்கள் வந்து நல்ல காலங்களை தான் பார்க்கப்படுகிறது. கார்த்திகை மாதம் இன்னும் ஒரு பத்து பதினோரு நாள் இருக்குது. மீதி இருக்கிற நாளில் கார்த்திகை பௌர்ணமி வருது. முக்கியமான பௌர்ணமி. உங்கள் ராசிக்கு ரெண்டு எட்டாம் இடத்துல சம்மந்தப்பட்டு நடக்குது. நல்ல விசேஷமாக பார்க்கப்படுகிறது. சந்திரன் ராசிக்கு பத்து கூடையவன். சந்திரன் நிலைப்பாடு வந்து துலாம் ராசிக்கு வந்து அடுத்து வருகின்ற காலங்கள் நல்லா இருக்குது. சந்திரன் வளர்பிறை சந்திரனாக போயிட்டுருக்கிறாரு. இன்றைக்கி வந்து ராசிக்கு வந்து மூணாம் இடத்துல இருக்கிறாரு. தனுசுல இருக்கிறாரு. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. பொதுவாக சந்திரனை வச்சு தான் பலன்கள் வந்து அன்றாட நிகழ்கின்றன. தின பலன்கள் போடுறது எல்லாருமே சந்திரனை வச்சு தான் போடுறாங்க. அப்படி பார்க்கும்போது சந்திரன் மாதுர்காரகன், மனோகாரகன். நமக்கு வெளிவட்டார தொடர்புகள்லாம் சந்திரன் தான் வராரு. நம்ம வீட்டில் இருக்கும்போது நமக்கு நடக்கிற காரியங்களெல்லாம் லக்கண ரீதியாக, ஜாதக ரீதியாக, தசாபுத்தி ரீதியாக நடக்கும். இப்போ நீங்கள் துலாம் ராசியில் சித்திரை, சுவாதி, விசாகத்தில் பிறந்திருக்கிறீங்க. உங்கள் குடும்பத்தில் சில பிரச்சனைகள், தனிப்பட்ட பிரச்சனைகள், உடல்நலங்கள், உடல்நல பிரச்சனைகள், குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனைகள், மற்ற பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்கும். இந்த பிரச்சனைகள்லாம் ஜாதக ரீதியாக நடக்கும். ஆனால் நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டீங்க, மற்றவங்ககிட்ட தொடர்பு கொள்கிறீங்க. ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, அங்கே ஒரு ஐம்பது பேர் இருக்கிறாங்க, ஒரு மேனேஜர் இருக்கிறாரு, மேலே அதிகாரி இருக்கிறாரு, கீழே நாலு பேர் வேலை பார்க்குறாங்க. இப்படி ஒரு டீமில் நீங்கள் இருக்கும்போது உங்களுக்கு நடைபெற சம்பவங்கள் எல்லாமே ராசியை டிபெண்ட் பண்ணி தான் நடக்கும். அதுக்கு தான் ராசி பயன்படும், சரியா? அதனால் ராசிங்கிறது வந்து தவிர்க்க முடியாது. வெளிவட்டார தொடர்புகள், வியாபார ரீதியான சந்திப்புகள், தொழில் ரீதியான போக்குவரத்துகள் எல்லாத்துக்குமே ராசி பயன்படுது. அதனால தான் நம்ம நிறைய பேர் கேட்பாங்க, நம்ம வெளி வட்டாரத்தில் உங்கள் ராசி என்னன்னு கேட்பாங்க. அந்த கெமிஸ்ட்ரி ஒத்து போகணும்னு. துலாம் ராசிக்குன்னு சில ராசிகள் ஒத்து போகும். மகரம், கும்பம், அதுபோக மேசம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, இப்படி சில ராசிகள் வந்து துலாம் ராசிக்கு வந்து கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும். அந்த ராசிகள்லாம் வந்து அந்த ராசி சம்மந்தப்பட்ட ஆளுக்கிட்ட நீங்கள் டீலிங் வச்சுருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் போகும். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அப்படி அந்த ராசிக்கு வந்து மையப்படுத்தி நடக்கிற பலன்களுக்கு வந்து சந்திரன் தான் மெயினாக இருக்கிறாரு. ஏன்னா சந்திரன் டெய்லி ஒரு நட்சத்திரம் மாறுறாரு. அப்படி பார்க்கும்போது துலாம் ராசிக்கு வந்து இப்போ சந்திரன் வந்து நல்லா இருக்கிறாருங்க. ஏன்னா சந்திரன் வந்து நம்ம பூமியிலேருந்து பார்க்குற ஒரு கிரகம், ஒளி கிரகம். பூமியிலேருந்து பார்க்குற கிரகங்கள் ரெண்டு கிரகங்கள் தான், சூரியன் சந்திரன் தான். ரெண்டு பேருமே துலாம் ராசிக்கு நல்ல பலன்களை கொடுக்குறவங்க தான். உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு பகைவராக இருந்தாலுமே ராசிக்கு வந்து நல்ல ரெண்டு ஆதிபத்தியத்துக்கு சொந்தக்காரர்கள். பத்து பதினொன்றாம் இடம் கர்ம லாபஸ்தானம். சரியா? கர்மம்னா தொழில் ஸ்தானம், லாபஸ்தானம் தொழில் பண்ணி அதில் வர லாபம். லாபஸ்தானம் எப்பயுமே நல்லா இருக்கணும். அது ஆத்மகாரகன் சூரியன் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒளியை கொடுக்கிறவர் வந்து லாபஸ்தானாதிபதி வர்றதுனால துலாம் ராசினியர்கள் நல்லா வியாபாரம் தொழில நல்லா லாபம் சம்பாதிப்பாங்க. அதாவது அது வந்து அப்படியே அமைஞ்சிருக்குது. சரியா? காலபுருஷ சக்கரத்தின் தத்துவத்தின்படி துலாம் ராசிக்கு பத்தாம் இடம் சந்திரன் வீடும் பதினொன்றாம் இடம் சூரியன் வீடும் இருந்ததுனால ரெண்டு ஒளிக்கிரகங்கள் வீடு இருக்கிறதுனால துலாம் ராசினியர்கள் தொழில் பண்ணி வியாபாரம் பண்ணி நல்லா லாபம் சாபம் சம்பாதிப்பாங்க. இவங்க தொழில் பண்ணுறதுக்கே பிறந்தவர்கள். மற்ற ராசி எத்தனை ராசி இருந்தாலுமே துலாம் ராசினியர்கள் பீட் பண்ண முடியாது தொழிலில். அதனால தான் இவங்களுக்கு வந்து அந்த சின்னமே வந்து திராசை கொடுத்துட்டாங்க, படைச்சி வச்சிருக்கிறாங்க. சரியா? திராசுனா என்ன? வியாபாரத்துக்கு உள்ளது முக்கியமான திராசு தான். அதுபோக மனிதனுக்கு வந்து திராசு என்ன? நியாயம் பார்க்குறது, நீதி பார்க்குறது, தர்மம், நேர்மை, நியாயம், என்ன சொல்கிறது, நடுநிலைமை வகிக்கிறது, அதுக்கு திராசு தான். அந்த நடுநிலைமைனா என்ன? கோர்ட்டில் வச்சுருக்காங்கள, கண்ணை மூடிட்டு நீதி தேவதை திராசு தானே பிடிச்சிருக்கு. அந்த முள் வந்து நடுநிலைமையில் இருக்கும், நீதி தவறாமல் இருக்கிறது. இதெல்லாம் வந்து துலாம் ராசியுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி. அப்படி பார்க்கும்போது அதுக்கெல்லாம் உள்ள சந்திரன் வந்து இப்போ நல்ல நிலைமையில இருக்கிறாரு. கார்த்திகை பௌர்ணமி நோக்கி போகிறாரு. சந்திரனுக்கு வந்து முக்கியமான பௌர்ணமி வந்து கார்த்திகை பௌர்ணமி. நிறைய பௌர்ணமி இருக்குது. மாதம் மாதம் பௌர்ணமி வரும், ஒவ்வொரு மாதம் பௌர்ணமி இருக்குது. பௌர்ணமியை முன்னிட்டு விசேஷ தினங்கள்லாம் அனுஷ்டிக்கப்படுகின்றன. நம்ம இந்து மதத்தில் உள்ள விசேஷ தினங்களை பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பௌர்ணமி ஒட்டி தான் வரும். சரியா? சித்ரா பௌர்ணமி மேசத்தில் வந்து சூரியன், உங்கள் ராசியில் சந்திரன் இருப்பாங்க. சித்ரா பௌர்ணமி முக்கியமான பௌர்ணமி தான். சந்திரன் சூரியன் உச்சமடைவார், மேசத்தில் சூரியன். சரியா? துலாமில் சந்திரன் இருக்கும்போது அந்த சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு எல்லா ஊர்லேயும் வந்து திருக்கல்யாணம் நடக்கும். குறிப்பாக மதுரை மாவட்டத்தில் உலகளந்த பெருமாள் லட்சுமி நாராயணன் சுந்தரராஜ பெருமாள் வந்து வைகை ஆற்றுல இறங்குவார். கள்ளழகர் வந்து வை வைகை வைகை ஆற்றுல இறங்குவார். தென்னிந்தியாவிலே ஒரு பெரிய திருவிழா அது வந்து சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு நடக்கும். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணமும் திருக்கல்யாணத்தோட்டே நடக்கும். இப்படி நிறைய நிறைய ஸ்தலங்களில் திருக்கல்யாணம்லாம் அந்த சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு நடக்கும். அதுக்கடுத்து வைகாசி விசாகம், வைகாசி பௌர்ணமி, இப்படி ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் வந்து ஒரு விசேஷ தினங்களாக கொண்டாடப்படுகிறது. அப்படி பார்க்கும்போது கார்த்திகை பௌர்ணமி திருவண்ணாமலை தீபம், முத்துப்புகழ் சிப்பிவிட்ட அருணகிரி முருகனை கண்ட இடம் அண்ணாமலை, திருவண்ணாமலை. அந்த திருவண்ணாமலையில் அருணகிரிநாதர் வந்து முருகனை கண்டார். திருவண்ணாமலை மலையை கோபுரத்து மேலே ஏறி தான் அவர் கீழே விடும்போது முருகப்பெருமானால் ஆட்கொள்ளப்பட்டார். அப்பேற்பட்ட அருணகிரிநாதருக்கு மோட்சம் கொடுத்த ஸ்தலம் திருவண்ணாமலை. அங்கே ஏற்றப்படுகிற தீபம் வந்து மோட்ச தீபம் வந்து மகா தீபம் வந்து திருவண்ணாமலை தீபம். அந்த தீபத்துக்கு சொந்தக்காரர் சந்திரன். ஏன்னா பௌர்ணமி தான் ஏற்றுவாங்க. ரிஷபத்தில் சந்திரன் தனக்கு பிடித்த ரோஹிணி நட்சத்திரத்தில் உச்சமடைகிற சம்பவம் தான் திருவண்ணாமலை தீபம் ஏற்றுற திருக்கார்த்திகை. ஓகே நேயர்களே, இதுக்கு இதை நான் சொல்கிறேன்னா சந்திரன் வந்து இந்த டிசம்பர் மாதம் ரொம்ப பவராக இருப்பார். ஏன்னா டிசம்பர் மாதம் வந்து கார்த்திகையில் கொஞ்சம், கார்த்திகையில் ஒரு பதினஞ்சு நாள், மார்கழியில் பதினஞ்சு நாள் வரும். சரியா? மார்கழியில் பதினஞ்சு நாள் வந்தாலுமே சந்திரன் வந்து திருவண்ணாமலை தீபம் அந்த திருக்கார்த்திகைக்கு அங்கிட்டு வருகிற நாட்களும் சந்திரன் பவராக இருப்பார். நல்லா பார்த்தோம்னா சந்திரனுடைய பவர் எவ்வளோ நாள் இருக்கும்னா, உங்கள் அவர் வந்து சிம்ம உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வர வரைக்கும் நல்லா பவராக இருப்பார். கன்னிக்கு வர வரைக்கும் இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நல்லா இருப்பார். டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் சந்திரனுடைய ஒளி முழுமையாக கிடைக்கும். சரியா? அந்த அமைப்பில் சந்திரன் இருப்பார். ஸோ இந்த காலகட்டத்தில் அவர் நல்ல நிறைய பலன்களை கொடுக்குறாரு. குருவுக்கு கேந்திரமாக வராரு. அது கஜகேசரி யோகம். கஜகேசரி யோகம்னா என்னென்னா, கஜம்னா யானை, கேசரினா சிங்கம். நான் இது பழைய வீடியோலாம் சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் அந்த அமைப்பை மறுபடியும் சொல்கிறேன். அந்த கஜகேசரி யோகத்தின்படி நல்ல பலன்களாக நடக்கும். அதாவது யானை வந்து சிங்கத்தை அடிக்கும். சரியா? யானை வந்து சிங்கத்துக்கிட்ட சிங்கத்தை பீட் பண்ணும். அது ஒரு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சமஸ்கிருதத்தில் மிருக மிருகபட்சி சாஸ்திரத்தில் கேசரினா சிங்கம்னு அர்த்தம். நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, கேசரினா அந்த அடையாளம் இந்த அடையாளம், சாப்பிட்ற சாப்பாடுக்கு பேர் தான் கேசரி அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. சரி, அது அவங்களுக்கு அவங்களுடைய புரிதல் அப்போ தான். ஆனால் உண்மையில் கேசரினா சிங்கத்துக்கு வந்து கேசரின்னு சொல்லலாம் சமஸ்கிருதத்தில். அதனால் பழைய புராண படத்தில் பழைய புராண கதையெல்லாம் பார்த்தீங்கன்னா கேசரி வர்மன்னு ஒரு கேரக்டரே இருக்குது. நல்ல வீரதாரம் வீரதீரம் உள்ள ஒரு ஆண்மகனை வந்து அந்த காலத்தில் ரஜபுத்தர்கள்லாம் கேசரி வர்மன்னு பேர் வச்சுக்கிட்டாங்க தனக்கு தானே. ஸோ அந்த அமைப்பு வந்து சிங்கத்துக்கு உள்ளது. அந்த சிங்கத்தை யானை பீட் பண்ணுறது தான் கே கஜகேசரி யோகம். குருவும் சந்திரனும் தங்களுக்குள்ள கேந்திரத்தில் இருந்தாலும் கஜகேசரி யோகம் இருக்கும். இது நல்ல ஒரு கொடீஸ்வர யோகம். இந்த யோகம் வந்து பொதுவாகவே வந்து துலாம் ராசிக்கு வந்து கஜகேசரி யோகம் வந்து நல்லா இருக்கும். ஏன்னா குரு வந்து ராசிக்கு மூணு ஆறு குடைவன். மூணாம் இடம் வந்து வெற்றி ஸ்தானம், தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், சகாயஸ்தானம். ஸோ வந்து சிங்கம் யானை போரிடுறது வந்து எப்படின்னா ஒரு ஒரு களத்தில் தான் போரிடும். நானா நீயான்னு சண்டை போட்டு முட்டி பார்க்குற இடம் வந்து ஒரு களம். களம் சென்று காண்கிற வெற்றி, வெற்றிங்கிற ரொம்ப முக்கியம். அந்த வெற்றியை குறிக்கிற இடம் மூணாம் இடம். அதுபோக வந்து கடகம் பத்தாம் இடம், கர்மம் காரியஸ்தானம். ஸோ குருவும் சந்திரனும் ஒரு நல்ல அமைப்பில் தான் இருக்கிறாங்க. குரு கர்மஸ்தானத்திலையும் சாரி சந்திரன் கர்மஸ்தானத்திலையும் குரு வந்து உங்கள் ராசிக்கு வெற்றி ஸ்தானத்தில் இருக்கிறாங்க. ஸோ இந்த கிரகங்கள் தங்களுக்குள்ள கேந்திரம் வர்றதுனால உங்களுக்கு வந்து எப்படி ஆகும்னா தொழில் போகிற இடத்துல வெற்றி கிடைக்கும். இதுதான் லாஜிக்கு. தொழில் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, மற்ற இதில் அமைப்பில் இருக்கிறவங்க, உத்தியோகத்துக்கு போகிறவங்க இல்லை, இந்த மாத சம்பளத்துக்கு போகிறவங்களாம் மறந்துடுங்க. மற்ற அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல வெற்றி கிடைக்கும். சரியா? நல்லா ஒரு ஈகராக இருப்பீங்க, எஃபெக்டிவாக இருப்பீங்க, அதில் ரொம்ப ஒரு தீவிரமாக இருப்பீங்க, அடிச்சு தூள் கலப்புவீங்க. சரியா? எதிர் டீமில் இருக்குன்னா தோசை பண்ணுவீங்க. அந்த அமைப்பை கிரகங்கள் கொடுக்கும். அது குரு வந்து தனகாரகன், சந்திரன் மனோகாரகன், மனபலம் கொடுக்குறவர். ஸோ மனதைரியமும் இருக்கும், மனமும் பலமாக இருக்கும், அது ஒரு ஆக்க சிந்தனையும் இருக்கும். குரு தனகாரகன், பணபலமும் உங்களுக்கு நல்லபடியாக வரும். ஓகே, நம்ம ஸ்கிப்பாக வேண்டாம், நேராக சப்ஜெக்ட்டுக்கே வந்துடுவோம். இப்போ அப்பேற்பட்ட சந்திரன் வந்து இப்போ உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கிறாரு. பொதுவாக சந்திரன் வந்து துலாம் ராசிக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்தால் பலன்கள் கொடுப்பாரு. இதை நீங்கள் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நான் வந்து ஜோதிட பலன்கள் சொல்லும்போதே சில குறிப்புகள் சொல்வேன். இது வந்து எப்பயுமே மாறாதது.
ஏன்னா அப்படித்தான் பலன்கள் சொல்லணும். நம்ம பலன்கள் சொல்கிறது வந்து புள்ளி விவரத்தோட ஆதாரத்தோடு சொல்லணும். அது யார் கேட்டாலும் அது கரெக்டாக இருக்கணும். சரியா? அதை வெரிஃபை பண்ணிக்கலாம், செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து துலாம் ராசிக்கு வந்து சந்திரன் வந்து உங்கள் ராசியிலே இருந்தால் தான் நல்ல பலன்கள் கொடுப்பார். பொதுவாக உங்களுக்கு நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, தசாபுத்தி என்ன நடந்தாலும் சரி, சூரிய திசை, சுக்கிர திசை, புதன் திசை, கேது திசை எது நடந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து சந்திரன் வந்து கோச்சார ரீதியாக உங்கள் ராசியில் இருந்தால் நல்ல பலன்கள் கொடுப்பார். அப்படின்னு பார்த்தோம்னா உங்கள் ராசியில் சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரத்தில் இருந்தால் நல்ல பலன்கள் கொடுப்பார். ஆனால் ராசியில் சந்திரன் இருக்கும்போது கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க. அதை அதை கொஞ்சம் நார்மலாக வச்சுட்டிங்கன்னா அந்த நாட்கள் நல்ல நாட்களாக இருக்கும். அடுத்து ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கும்போது நல்ல பலன்களை கொடுப்பாரு. மூணாம் இடத்துல என்ன நட்சத்திரம் சார் வரும்? இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லி காலண்டர் கழிக்கும் போது நீங்கள் நோட் பண்ண நட்சத்திரம் வருதான் பாருங்கள். அப்படி வந்துச்சுன்னா அன்றைக்கி நாள் நல்லாயிருக்கும். சரியா? அன்றைக்கி நீங்கள் நல்லதை எதிர்பார்க்கலாம். அது ரொம்ப முக்கியங்க. நம்ம காலையில் எந்திக்கிறோம், எந்திரிச்சிட்டு நம்ம வீட்டில் சில வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடமைகளை முடிச்சுட்டு வேலைக்கு கிளம்புறோம், ஏதோ ஒரு காரியத்துக்காக வெளியே கிளம்புறோம். அன்றைக்கி தேதி என்ன நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் நம்ம ராசிக்கு நல்லா இருக்கான்னு முதல் பாருங்கள். அது ஒரு மனிதனுக்கு பலன்கள் வந்து பல விகித பல விகிதத்தில் வரும். நாளில் வரும். அது போக அன்றைக்குள்ள நேரம், ஓரை, இது ஒரு மூணு காம்பினேஷன். அது போக உங்கள் ஜாதக ரீதியாக அன்றைக்கி கிரகங்கள் எந்த கிரகங்கள் வலுத்திருக்கு, அந்த கிரகங்கள் வந்து கோச்சாரத்தில் நல்ல நிலைமையில இருக்குது, அதுக்கு ஒரு பலன்கள் கிடைக்கும். ஸோ பல காம்பினேஷன் சேர்ந்து தான் பலன்கள். பலன்கள்னாலே நல்லா சொல்லணும்னா ஈஸியாக புரியுற மாதிரி சொல்லணும்னா கூட்டாஞ்சோறு தான், காய்கறி சாதம், தெக்க செக்க சொல்லுவாங்க திருநெல்வேலியில் கதம்ப சாதம் அப்படிம்பாங்க. கதம்பம்னா என்ன? பல பூக்கள் சேர்ந்தது தான் கதம்பம். அது மாதிரி பலன்கள்ங்கிறது வந்து கலவை கலவை தான், மிக்சர் தான். அதில் நிறைய காம்பினேஷன் இருக்குது. அதில் வந்து அந்த காம்பினேஷனில் நல்ல கிரகங்கள் நிறைய சேர்ந்துருச்சுன்னா பலன்கள் வந்து தூக்கலாக இருக்கும். உங்கள் மனதுக்கு வேண்டிய பலன்கள் நடக்கும். அன்றைக்கி தேதிக்கு நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க, இந்த பிரச்சனையும் இருக்காது. தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், உள்ளமும் உடலும் சிறப்பாக இருக்கும், நல்லா இருப்பீங்க. கையில் காசு பணம் இருந்தால் தான் ஒரு மனுஷன் சந்தோஷமாக இருக்கான்னு சொல்ல முடியாது. மற்ற விஷயத்துலையும் சந்தோஷமாக இருப்பான். ஏதோ உங்களுக்கு அன்றைக்கி சாதகமாக அமையும். ஓகே, அதனால் வந்து உங்களுக்கு வந்து நாட்களை வந்து நீங்கள் நட்சத்திரத்தை வந்து கரெக்டாக நோட் பண்ணிக்கணும். உங்களுக்கு மூணாம் தனுசுல சந்திரன் வரும்போது நல்ல பலன்களை கொடுப்பாரு. மூணாம் இடத்துல இன்னைக்கு எந்த நட்சத்திரம் சார் வரும்? மூலம், பூராடம், உத்திராடம், இந்த நட்சத்திரத்தில் சந்திரன் வரும்போது நல்ல பலன்களை கொடுப்பாரு. இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. அடுத்து சந்திரன் நாலாம் இடத்து போனாலும் ஒரு நல்ல பலன்களை தான் கொடுப்பாரு. ஏன்னா நாலாம் இடம் வந்து அவருக்கு நல்ல ஒரு ஸ்தானமான இடம் தான். திக்பலம் அடைவார். அது ஜனன ஜாதகத்தில் தான் திக்பலம். ஏன்னா கிரகங்களுக்கு சட்பலத்தில் நாலாம் இடம் வந்து சில கிரகங்களுக்கு ஒரு வலிமையை கொடுக்கும். அதனால சந்திரன் நாலாம் இடத்துல எடுத்துக்கலாம். ஆனால் அவர் தேய்பிறை வளர்பிறையை கொஞ்சம் பார்க்கணும். அவர் வளர்பிறை சந்திரன் இருந்தாருன்னா கூடுதல் பலன்களை கொடுப்பாரு. சரியா? நூறுரூவா கிடைக்க வேண்டிய இடத்துல தொண்ணூறுரூவா கொடுப்பாரு. தேய்பிறை சந்திரன் இருந்தாருன்னா நூறுரூவா கொடுக்க வேண்டிய இடத்துல நாற்பது ரூபா தான் கொடுப்பாரு. அதையும் மைண்டில் வச்சுக்கணும். அப்படி அவர் வந்து நாலாம் இடத்துல இருந்தாலும் நல்ல பலன்களை தான் கொடுப்பார். உத்திராடம், திருவோணம், அவிட்டம் அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து ஆறாம் இடம். ஆறாம் இடம் வந்து உங்கள் ராசிக்கு வந்து மீனம் தான் வரும். ரேவதி, உத்திரட்டாதி, பூரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. இந்த நட்சத்திரத்தெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ராசிக்கு வந்து ஏழாம் இடம் அசுபதி, பரணி, கார்த்திகை.
அடுத்து வந்து பத்தாம் இடம். பத்தாம் இடம் வந்து கடகம் வரும். கடகத்தில் எந்த நட்சத்திரம் சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா புனர்பூசம், பூசம், ஆயில்யம். இந்த நட்சத்திரத்தில் சந்திரன் வரும்போது க துலாம் ராசிக்கு நல்ல பலன் கொடுப்பார். அடுத்து பதினொன்றாம் இடம் சிம்மம், மகம், பூரம், உத்திரம். இந்த நட்சத்திரங்கள்லாம் நான் ஒரு இப்படியும் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு இருபத்தோரு நட்சத்திரம் சொல்லியிருக்கிறேன். இருபத்தோரு நட்சத்திரத்துலேயும் சந்திரன் வர்ற அன்னைக்கு வந்து துலாம் ராசிக்கு ஃபேவராக இருக்கும். சரியா? இது வந்து ஒரு கணிப்பு, அதாவது ஒரு கணிப்பு, இது ஒரு சர்வே. சரியா? இது ஒரு சர்வே. இந்த சர்வே படி நடக்கும். இது போக குருபலம் உள்ள நாட்கள்னு ஒன்று இருக்குது. அதெல்லாம் வந்து ஜோதிடர் பார்த்து தான் சொல்லணும். அதுக்கு நான் வீடியோ போடுவேன். சில சுபகிரகங்கள் பலம் பெற்று அந்த நாட்கள் வந்து துலாம் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் சித்திரை, சுவாதி, விசாகத்துக்கு என்னைக்கு நல்லா இருக்குன்னு சில நாட்கள் சொல்வேன். அன்றைக்கி கூடுதல் லாபமாக இருக்கும். ஸோ எல்லாமே காம்பினேஷன் தான். ஓகே, அப்பேற்பட்ட சந்திரன் வந்து இப்போதைக்கு எப்படி சார் போகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, டிசம்பர் மாதம் உங்கள் ராசிக்கு வந்து இன்றைக்கி அட் பர்சன்ட் நாலாம் தேதி நல்ல பலன்களை தான் கொடுக்குறாரு. சரியா? நல்ல விதமாக தான் பார்க்கப்படுது. மூணாம் இடத்துல இருக்கிறனால நீங்கள் அடுத்து வருகின்ற நாட்கள் நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு நாட்கள் நல்லா தான் இருக்கும். சந்திரன் வந்து நல்ல சிறப்பான பலன்களை கொடுக்குறாரு. சுக்கிரன் கூட சேர்றாரு, உங்கள் ராசிநாதன் கூட சேர்றாரு, நல்லா இருக்கும். ஒன்று எட்டு கூடையும் கூட சேர்றதுனால குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், கையில் காசு பணம் இருக்கும், எல்லோரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலாக இருப்பீங்க. அந்த கஜகேஸ்வரியும் முழுமையாக வேலை செய்யும். குடும்பத்திலேருந்து எங்கேனாச்சும் சுற்றுலா போவீங்க, உல்லாசம் போவீங்க, பிக்னிக் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுபோக வந்து நாலாம் இடம் தாய் ஸ்தானம், தாயோட அன்பு கிடைக்கும், தாயுடைய தேக ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும், வண்டி வாகன யோகம் இருக்கும், விவசாயம் பண்ணுறவங்களும் மிகச் சிறப்பாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் ஒரு நீர் கிரகம், சந்திரன் ஒரு நீர் கிரகம் தான். ரெண்டு கிரகங்களும் வந்து ராசிக்கு நாலாம் இடத்துல மனசானத்தில் சேர்றதுனால விவசாயி விவசாயத்துக்கு விவசாயம் பண்ணுறவங்களும் நல்லாயிருக்கும். தோட்டக்கலை பயிர் வச்சிருக்கிறவங்களும் சிறப்பாக இருக்கும். அதுக்கு தேவையான தண்ணி கிடைக்கும், மகசூல் நல்லாயிருக்கும். அடுத்து அஞ்சாம் இடத்துக்கு போவார். அருமையான அமைப்பு. எட்டு ஒம்பது டிசம்பர் எட்டு எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி இந்த காலகட்டத்தில் வந்து அவர் வந்து சனி கூட சேர்றாரு. சனி பகவான் ராசிக்கு நாலு ஐந்து கூடையவன், கர்ம கோணாதிபதி கூட சேர்றாரு, கேந்திர கோணாதிபதி கூட சேர்றாரு. கேந்திர கோணாதிபதி கூட சேரும்போது பத்து கூடையவன் சேரும்போது நல்லா அமைப்பாக இருக்கும். நாலு அஞ்சு பத்து அருமையான காம்பினேஷன். சரியா நேர்களே? அருமையாக இருக்கும். உங்களுக்கு தொழிலில் வந்து நல்ல ஒரு ஈடுபாடாக இருப்பீங்க. குறிப்பாக பில்டிங் வேலை பார்க்குறவங்க, பில்டிங் கான்ட்ராக்ட் பண்ணுறவங்க, இடம் வைக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, பில்டிங் புரோக்கர் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுபோக வந்து ஆட்டோமொபைல், மெக்கானிக்கல், இது இப்படி நிறைய வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டவங்க, conductor, driver, cleaner, auto driver இவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அந்த நாட்களில் வந்து அவங்க நல்ல லாபகரமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. சனி பகவானை சுபத்துப்படுத்துவார் சந்திரன். ஸோ அதனால் வந்து நல்லா இருக்கும். பிள்ளைகள் வச்சுட்டு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பிள்ளைகளோட படிப்பு, திருமண அமைப்பு, பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் உள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், இதெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் கூடுதலாக ஏன் கிடைக்குதுன்னா, சந்திரன் வந்து ஒளிச்சந்திரனாக போகிறாரு. தான் உச்ச விட்டை நோக்கி போகிறாரு. ரிஷபத்தை நோக்கி உச்ச விட்டை நோக்கி போகிறது வந்து அருமையான அமைப்பு. சரியா நேர்களே? இந்த அமைப்பு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக அவர்களோட வீட்டில் உச்ச வீட்டில் குருவும் இருக்கிறாரு. இந்த அமைப்பு ரொம்ப ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நடக்கும். சரியா? ரிஷபத்தில் குருவும் சந்திரனும் அந்த திருவண்ணாமலை தீபத்தில் நடக்கிறது வந்து பதினெட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். பதினெட்டு பதினெட்டு வருஷத்துக்கு சாரி பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். ஏன்னா குரு வருஷத்துக்கு ஒரு தடவை மாறிடுவார்ல, அதனால் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற ஒரு அபூர்வ நிகழ்வு. இந்த நிகழ்வு வந்து இப்போதைக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு நடக்கும்போது உங்கள் ராசிநாதன் சுக்கிரனும் குரு பார்வையில் இருக்கிறாரு. அதான் பியூட்டி. சரியா? உங்கள் ராசிக்கு வேண்டிய ரெண்டு கிரகங்கள் குரு பார்வையில் இருக்குது, புதனும் சுக்கிரனும். புதன் வந்து இப்போ உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. சரியா? உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதியும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு, குரு பார்வையில் இருக்கிறாரு. உங்கள் ராசிநாதன் சுக்கிரனும் ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறாரு, குரு பார்வையில் இருக்கிறாரு. ஸோ இந்த அமைப்பு வந்து ஒரு எப்போனாச்சும் ரேராக தான் நடக்கும். ஏன்னா குரு பார்வைக்கு கிரகங்கள் வரும்போது நல்லா பலன்களை கொடுக்கும். ஸோ குருவோட வந்து மூணு கிரகங்கள் சம்மந்தப்படுறாங்க. இப்போ சூரியனை சேர்த்தா நான்கு கிரகங்கள், சூரியன், புதன், சுக்கிரன், சந்திரன். இந்த நான்கு கிரகங்களுமே வந்து துலாம் ராசிக்கு வேண்டிய கிரகங்கள் தான். ஓகே, சனி பகவான் கூட சேரும்போது கூடுதல் பலன்கள். அடுத்து வந்து ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு போவார். ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கலாம். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், மீனத்தில் சந்திரன் இருக்கும்போது துலாம் ராசிக்கு நல்ல காரியங்கள் தான் நடக்கும். ராகுவோட போய் சேருவார். ராகுவோட சேர்ந்து கொஞ்சம் கிரகணம் பண்ணாலுமே ஒளிச்சந்திரன் இருக்கிறதுனால ஆறாம் இடம் நல்லாயிருக்கும். அந்த காலகட்டங்கள் வந்து உங்களுக்கு வேலை வெட்டி போகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். கடன் எதுவும் கொடுத்துருந்தீங்களா திருப்பி கிடைக்கும். கடன் பட்டவங்களுக்கு வந்து பணத்தை திருப்பி கட்டுறதுக்கு ஒரு பணம் கிடைக்கும். சரியா, ஒரு சோர்ஸ் கிடைக்கும். அந்த காலகட்டம் இந்த மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பத்து பதினொன்று பன்னெண்டாம் நாட்கள் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு போவார். ஏழாம் இடம் நல்ல அமைப்பு தான். ஏழாம் இடத்துலேருந்து ராசியை பார்ப்பார். அருமையான அமைப்பு. பௌர்ணமிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி மிகச்சிறப்பாக இருக்கும். பதினொன்று பன்னெண்டு இந்த இந்த நாட்கள் வந்து மிகச்சிறப்பான நாட்கள்லாம் பார்க்கப்படுகிறது. அப்படி பார்த்தோம்னா அடுத்து வருகிற நாட்கள் எல்லா நாட்களும் துலாம் ராசிக்கு நல்லா இருக்குங்க. நான் மற்ற ராசிக்கு வீடியோ போட்டு இந்த அளவுக்கு வரல. ஆனால் துலாம் ராசிக்கு அந்த ரீடிங் கரெக்டாக வருது. ஏன்னா சந்திரனுடைய அந்த ஸ்தான அமைப்பும் ஒன்று மூணு ஆறு ஏழு பத்து பதினொன்று இந்த இடத்துல இருந்தாலும் நல்ல பலன்கள் கொடுப்பாரு. அதுபோல் நல்ல கிரகங்களோட சேரும்போது நல்ல பலன்களை கொடுப்பாரு. கெட்ட கிரகங்களை சேரும்போது கெட்ட கிரகங்களை வந்து சுபத்துவப்படுத்துவார். இதுதான் சந்திரனுடைய ஸ்பெஷாலிட்டி. அது பௌர்ணமி சந்திரனுக்கு தான் உண்டு, அமாவாசை சந்திரன் கிடையாது. சரியா? வளர்பிறை சஷ்டி தேய்பிறை பஞ்சமி உள்ள சந்திரன் தான் இந்த பாவ கிரகங்கள் இருக்காங்களே, சனி பகவான், செவ்வாய், ராகு, கேது, இவங்களை வந்து கொஞ்சம் ரெஃபரன்ஸ் பண்ணுவார். அப்படி பண்ணும்போது அந்த பாவகிரகங்களுடைய கெடுபலன் குறையும். அந்த கெடுபலன்கள் வந்து அந்த பாவகிரகங்கள் உங்கள் ராசிக்கு எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல இருக்கிற ஆதிபத்திய விசேஷம் நல்லபடியாக நடக்கும். ஸோ இப்படி தான் பலன்கள் கன்வெர்ட் ஆகும். ஸோ ஏழாம் இடத்துல இருக்கும் நல்ல பலன்கள் கொடுப்பார். கணவன் மனைவி கூட்டுத் தொழில் பஞ்சக சந்தை நல்லாயிருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலாக இருப்பீங்க. குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். திருமணம் வரன் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு வரன் அமையும். இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, பதினோரு நாட்கள் தான் இருக்குது. அதுக்கு பிறகு மார்கழி மாதம் யாரும் வரன்கள் பார்க்க மாட்டாங்க. மார்கழி மாதம் எல்லாம் ஒத்தி வச்சுருவாங்க. திருமண விசேஷம் நடக்காது, முகூர்த்தமும் இருக்காது. அதனால் இந்த பேலன்ஸாக பொண்ணு பார்க்கணும், திருமணம் நடக்க அலைன்ஸ் பார்க்குறவங்க இந்த காலகட்டத்தில் நல்லா தீவிரமாக தேடுதல் பண்ணுங்கள். சரியா? நல்ல விதமாக பார்க்க நல்ல வித வரன்கள் அமையும். அது நேரங்காலம்னு ஒன்று இருக்குது. அதனால் துலாம் ராசியில் பொண்ணுக்குன்னு பார்க்கணும், மாப்பிள்ளை பார்க்கணும்னா அடுத்து ஒரு பத்து பதினோரு நாளுக்குள்ளே அந்த வேலையை வந்து அவசரப்படுத்துங்க. அதாவது ரொம்ப முக்கியம். நேரங்காலம் பார்த்து சில காரியங்களை செய்யணும். மெத்தன போக்குகள் இருக்கக்கூடாது. அவர் மார்கழி மாதம் பார்க்க முடியாதும்பாங்க, அப்புறம் ஒரு மாதம் முழுசாக போயிடும். சரியா? நாளும் பொழுதும் வேகமாக ஓடி போயிடும். அது மார்கழி பொழுது வேகமாக போயிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக டக்கு டக்குன்னு அடிச்சு விட்டு போயிட்டே இருங்க. அடுத்து சந்திரன் வந்து எட்டாம் இடத்துக்கு போவார். எட்டில் சந்திரன், குரு சந்திர யோகம், பௌர்ணமி சந்திரனாக இருப்பார். நல்ல விதமாக இருக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்பு நல்லபடியாக இருக்கும்.
திடீர் அதிர்ஷ்டம் இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், வர வேண்டிய வாக்கி பாக்கி வசூல்லாம் வரும். சரியா? வர வேண்டிய பணமெல்லாம் உங்களுக்கு பாக்கி வசூலாகும். நிலுவை பணம் கிடைக்கும், இன்சூரன்ஸ் பணம் கிடைக்கும். வேலை வேலை முடித்து ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு வந்து அந்த அரியர்ஸ் பணம், பிராடமெண்ட் பிராடு பிராடமெண்ட் கிராஜுவிட்டி இது கிடைக்கிறது நல்ல காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. மிகச்சிறப்பாக இருக்குங்க. சந்திரன் ராசி எட்டாம் இடத்துல இருந்து குரு கூட சேர்ந்து சூரியனையும் புதனையும் பார்ப்பார். மிகச்சிறப்பு. பாக்கியாதிபதியும் பார்க்குறாரு, லாபாதிபதியும் பார்க்குறாரு. சரி, மிகச்சிறப்பாக இருக்கும். சுத்த சுபத்துவமாக இருப்பார். பதிமூணு பதினஞ்சு டிசம்பர் பதிமூணு பதினாலு பதினஞ்சு இது மூணு நாட்களும் ராசி எட்டாம் இடத்துலேருந்து நல்ல பலன்களை கொடுக்குறாரு. அடுத்து ஒன்பதாம் இடத்துக்கு போவார், பத்தாம் இடத்துக்கு போவார். அடுத்த வரையும் நாட்கள் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பத்தாம் இடத்துல செவ்வாய் கூட சேர்வார். செவ்வாய் இப்போ வந்து சிறப்பாகிறாரு. ஏழாம் தேதிக்கு மேலே செவ்வாய் சிறப்பாகிறாரு. ஜோதிடத்தில் வந்து மாற்றம் ஆகிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு ஜோதிடர் சொல்லணும், பலன்களும் சொல்லணும், கிரக அமைப்பையும் சொல்லணும். பலன்கள் பொதுவாக பலன்கள் துலாம் ராசிக்கு அப்படி நடக்கும் இப்படி நடக்குங்கிறது எல்லாரும் எது வேணாலும் சொல்லிட்டு போயிடலாம், ஒப்பிச்சிடலாம். ஆனால் அதை வந்து புள்ளி ஓரத்தோடு சொல்லணும். இத்தனாம் தேதி இந்த கிரகம் பயிற்சி ஆகுது, இந்த கிரகம் வக்கரம் அடைகிறது, இந்த கிரகங்கள் இந்த நிலைமையில இருக்குது, அது இயல்பு நிலை என்ன, இயல்பு நிலை மாறி இருக்கா, அந்த கிரகம் டிஸ்டர்பன்ஸ் ஆகாதா, சு நல்ல நிலைமையில இருக்கா, இதெல்லாம் சொல்லணும், சுட்டி காட்டி சொல்லணும் எதுவுமே. பத்தாம் உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல இருக்க செவ்வாய் வந்து ஏழாம் தேதிக்கு மேலே நீச வக்கரம் அடைகிறாரு. இது வந்து உச்சத்துக்கு ஈக்குவல்டு. ஏன்னா வந்து சூரியனுக்கு வந்து அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல வரும்போது வக்கரம் அடைவார், அஞ்சாம் இடத்துல வரும்போது வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருவார். ஸோ செவ்வாய் வந்து ரேராக வக்கரம் அடைகிறாரு. செவ்வாய் வந்து எப்பயுமே ரேராக தான் வக்கரம் அடைவார். சரியா? அதை வந்து நீங்கள் ஜாதக புத்தகத்தை பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும். அது போல் கோச்சார நிலையில் பார்த்தாலும் தெரியும். சரி, அதுக்குள்ளே போக வேண்டாம், ரொம்ப பேசுகிற மாதிரி இருக்கும். செவ்வாய் வந்து நீச வக்கரம் அடைகிறது வந்து நல்ல அமைப்பு தான், உச்சத்துக்கு ஈக்குவல்டு. உங்கள் ராசிக்கு ரெண்டு ஏழு கூடியவன் பத்தாம் இடத்துல உச்சம் அடைறது மிகச்சிறப்பாக இருக்கும். டிசம்பர் ஏழாம் தேதிக்கு மேலே கூடுதல் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி கை ஓங்கி இருக்கும், நல்லா இருக்கும். சரியா? சிறப்பாக இருப்பீங்க. கூட்டு தொழில், பங்கு சந்தை, நண்பர் விஷயத்தில் சொந்த பந்தம், இணக்கம், பாண்டிங் நல்லா இருக்கும். நாள்பட்ட வியாதியில் இருக்கிறவங்க, கை கால் வலி, தோல் அரிப்பு, மற்ற புண்ணு, இது சம்மந்தப்பட்ட கம்ப்ளைண்ட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் சிறப்பாயிரும். சரியா? மிகச்சிறப்பான ஒரு அம்சத்தை வந்து செவ்வாய் சிறப்பாக செய்வார். ரத்த சம்மந்தப்பட்ட கம்பெனியில் இருக்கிறவங்களுக்குலாம் மிகச்சிறப்பான நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பாரு. ஸோ செவ்வாய் கூட சேரும்போது சந்திரமங்கல யோகம் ராசிக்கு பத்தாம் இடத்துல நடக்கும், மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா நேரில் உணவு சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்க, ஹோட்டல் வச்சிருக்கிறவங்க, சிற்றுண்டி சாலை வச்சிருக்கிறவங்க, டிஃபன் சென்டர் வச்சிருக்கிறவங்களுக்குலாம் அந்த காலகட்டம் மிக சிறப்பாக இருக்கும். இப்படி அடுத்தடுத்து பலன்கள் நல்ல பலங்களாக இருக்குது. அடுத்து பதினொன்றாம் இடத்துக்கு வந்தாலும் நல்ல பலன்களை தான் கொடுக்குறாரு. பத்து பதினொன்றாம் இடத்துல சந்திரன் நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஸோ உங்களுக்கு வந்து அடுத்து வருகின்ற நாட்களை பார்த்தோம்னா இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சந்திரன் வந்து ஓரளவு நல்ல பலன்களை கொடுக்குறாரு. இந்நேரம் எல்லாத்துக்கும் மனசில் ஒன்று ஓடும், இவன் இவ்வளோ நேரம் பேசியிருக்கிறான், இருபது நிமிஷம் பேசியிருக்கிறாரு இந்த ஜோசியர் ஐயா பேசியிருக்கிறாரு, ஆனால் நமக்கு ஒன்றும் நடக்க மாட்டேங்க, டிசம்பர் ஆரம்பிச்சு இன்னையோட நாலு நாள் ஆச்சு, இந்த நாலு நாள் ஒன்றும் நடக்கலையே அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் சொல்கிற காலங்கள் நல்ல நிலைமையில இருக்காது. ஜனன ஜாதகத்தில் குறிப்பாக சந்திரன் கெட்டு போயிருப்பார், ராசியில் சந்திரன் கெட்டு போயிருப்பார், அமாவாசை சந்திரனாக இருப்பார், ராகு கூட சேர்ந்துருப்பார், இல்லைன்னா கேது கூட சேர்ந்துருப்பார், இல்லைன்னா சனி பகவான் பார்வையில் இருப்பார், இல்லைன்னா சனி பகவான் கூடயே சேர்ந்துருப்பார். இந்த அமைப்பில் இருந்தால் சந்திரன் வந்து பொதுவாக கோச்சாரத்தில் நல்ல பலன் கொடுக்க மாட்டார். அப்பேற்பட்ட சந்திரன் நல்லபடியாக செய்யணும்னா குரு சுக்கிர தொடர்புல இருந்தாலும் ஓரளவு நல்ல பலன்கள் கொடுப்பாரு. அதனால உங்களுக்கு வந்து நான் சொன்ன கிரகங்கள் சந்திரன், சுக்கிரன், செவ்வாய், குரு இந்த நான்கு கிரகங்களும் ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமை இருந்துச்சுன்னா இந்த குரு சந்திர யோகம், கஜகேஸ்வரி யோகம் வந்து பரிபூர்ணமாக உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும். சரியா? டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் பல்க பலன்கள் கிடைக்கும். பலன்களை வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், வருஷப்படுத்தி சொல்லியிருக்கிறேன். அந்தந்த ஆதிபத்தியத்துக்கு வரும்போது யார் யாருக்கு எப்படி இருக்கும்னு சொல்லியிருக்கிறேன். குறிப்பிட்டு இன்னாருன்னு சொல்லலை, ஆனால் எல்லாத்துக்கும் கலந்து சொல்லியிருக்கிறேன். அந்த ஆதிபத்திய விசேஷத்தின்படி யார் யாருக்கு என்னென்னு சொல்லியிருக்கிறேன். அதுபடி கண்டிப்பாக நடக்கும். அதுபோக உங்களுக்கு வேறு என்ன சார் விசேஷ விசேஷம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ராசிக்கு மூணாம் இடத்துக்கு சூரியன் வராரு, மார்கழி ஒன்றாம் தேதி வராரு. சரியா? அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இங்கிலீஷ் டேட் எடுத்துக்கிட்டோம்னா பதினா பதின பதினாறு பதினொன்று வராரு. சரியா? சாரி, சூரியன் வந்து பதினாறு பன்னெண்டு, ஆமாம் பதினஞ்சுன்னு நினைக்கிறேன். இந்த மாதம் மார்கழி ஒன்று பதினஞ்சு பதினாறில் தான் வரும், மையத்தில் இதில் தான் வரும். ஏன்னா இங்கிலீஷ் டேட்டுக்கு வந்து மையத்தில் தான் தமிழ் டேட்டு வரும். அதையும் பார்த்துருவோம். பதினாறு, எஸ் பதினாறு கரெக்டு தான். நம்ம முதல் ஒன்று சொன்னோம்னா கரெக்டாக தான் வரும். பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சூரியன் வந்து ராசிக்கு மூணாம் இடத்துக்கு வந்துட்டாரு. மிகச்சிறப்பாக இருக்குங்க, நல்ல பலன்களை கொடுப்பாரு. மூணாம் இடத்துல உபசன ஸ்தானத்தில் ச சூரியன் வந்து நட்பு நிலை பெறுவார். ஸோ மார்கழி மாதம் முழுக்க நல்லா இருப்பீங்க. தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும், லாபம் இருக்கும். சரியா? மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது மார்கழி மாதம். அப்படி பார்க்கும்போது டிசம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே கூடுதல் பலன்களாக பார்க்கப்படுகிறது. சூரியன் சேர்ந்து தன்னுடைய பலன்களை கொடுப்பாரு. அரசு சம்மந்தப்பட்ட காரியத்தில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகளுக்கு மிக சிறப்பாக இருக்கும். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் படித்தவங்க, அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, இன்னும் நிறைய சொல்லிட்டு போகலாம். சூரியன் சம்மந்தப்பட்ட வேலைகள், உரம் சம்மந்தப்பட்டது. சூரியன் நிறைய இதுக்கு வருவார். சரியா? ஒரு ஆளுமை, அதிகாரம் பெரிய லெவலில் போய் ரீச் ஆகுறது, ஊரில் உள்ள நாட்டாமை, பஞ்சாயத்து போர்டு தலைவர், இப்படிலாம் சொல்கிறாங்களே, ஒரு பெரிய பொசிஷனில் இருக்கிறவங்க, பத்து பேருக்கு ஐடியா கொடுக்குறவங்க, டீம் லீடர், அசோசியேஷன் வச்சுருக்கிறவங்க, யூனியன் தலைவர், இவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். சரியா? அந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம், அமைப்பு ரீதியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் மார்கழி மாதம் நல்ல மாதமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா சூரியன் அது அளமான பலன்களை கொடுப்பாரு. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து டிசம்பர் மாதம் வந்து கூடுதல் சிறப்பாக தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கடைசி மாதம் டிசம்பர் மாதம் வந்து துலாம் ராசிக்கு வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்டாக தான் இருக்குது. அந்த பெனிஃபிட்டை வந்து ஒரு மூணு கிரகங்கள் நாலு கிரகங்கள் கூட நல்லா சொல்லலாம். சூரியன், சந்திரன், செவ்வாய், சுக்கிரன் இந்த கிரகங்கள் கொடுக்குறாங்க. சுக்கிரனும் அடுத்த ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு போய் சனி பகவானை சுபத்தப்படுத்துவார். அருமையான அமைப்புங்க. அவர் வந்து இருபத்தி பதினஞ்சு பதின அவர் வந்து எப்போ போகிறாருன்னா இருபத்தஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மாதம் கடைசியில் சுக்கிரன் வந்து ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு போயிடுவார். அங்கே போனவர் இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடுத்த ஜனவரி இருபத்தி நாலு வரைக்கும் இருப்பார். ஸோ சுக்கிரன் நிலைப்பாடு நல்லா இருக்குது. ஆறாம் இடத்துக்கு போனாலும் பரவாயில்ல, உச்சமடைவார். ராசிநாதன் உச்சமடைகிறது சிறப்பு தான். ஸோ சிறப்பாக இருக்குங்க. அடுத்து அடுத்து சரியா ஓரளவு நான் பலன்களை சொல்கிறேன், நல்லா தான் இருக்குது. பலன்கள் நடக்கலை சார் எனக்கு அப்படி சொல்கிறவங்களுக்கு வந்து நான் சொல்கிற கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்காது. அதுபோக தசாபுத்தியில் சிக்கல்கள் இருக்கும். தசாபுத்தி வந்து உங்களுக்கு வந்து இப்போதைக்கு வந்து ஒரு சுக்கிர தசை நடக்குன்னு வச்சுக்கிருவோம். சுக்கிர தசை நடக்கிறவங்களுக்கு வந்து சில பிரச்சனைகள் இருக்கலாம். சரியா? சுக்கிர தசையில் நடக்கிறவங்களுக்கு வந்து ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டு போய் அவர் நல்ல நிலைமையில இல்லைன்னா சுக்கிர தசையில் சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி அந்தளவுக்கு நல்லது செய்யாது. ராகு புத்தி அந்தளவுக்கு நல்லது செய்யாது. பொதுவாக சுக்கிர தசை நடக்கிறவங்களுக்கு வந்து இந்த சுக்கிர தசையில் குரு புத்தி, சுக்கிர தசையில் ராகு புத்தி, சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி நல்ல பலன்களை கொடுக்காது. மற்ற புத்திகள் நல்ல பலன்களை கொடுக்கும். நல்ல பலன்கள் இந்த புத்தியெல்லாம் கொடுக்கணும்னா அந்த கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்கணும். அது ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். ஸோ ஜாதகத்தை வந்து நீங்கள் அப்பப்போ பார்த்துக்கணும். ஒரு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை பார்த்துக்கணும். நமக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, அதை தெரிஞ்சுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வழிபாடை மாற்றிக்கணும், செயல்பாடை மாற்றிக்கணும், பரிகாரம், சாமி கும்பிட்ற விதத்தை சிறப்பாக செய்யணும். ஒவ்வொரு தசா புத்திக்கு ஏற்ற மாதிரி இறை வழிபாடை நம்ம வந்து மாற்றணும். பொதுவாக சாமியை கும்பிடலாம், வீட்டில் கும்பிடலாம், கோயில் குளத்துக்கு போயிட்டு வரலாம். இருந்தாலும் தசா புத்தி நடக்கும்போது சம்பந்தப்பட்ட தெய்வத்தை கும்பிடணும். அதுதான் முக்கியம். சரியா? ஏன்னா வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து இப்போ தசா புத்தி எடுத்துட்டோம்னா, சுவாதி நட்சத்திரத்தை எடுத்துட்டோம்னா ராகு திசை முடிஞ்சு, குரு திசை முடிஞ்சு, சனி திசை, புதன் திசை நடக்கும். சில பேர் வயதானவங்களுக்கு கேது திசை நடக்கும், ரொம்ப வயசானவங்களுக்கு சுக்கிர திசை நடக்கும். ஸோ அந்த புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசை நடக்கிறவங்களுக்கு அந்த தசா புத்தியில் என்ன பலன்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்துக்கணும். புதன் திசை நடந்தால் பெருமாளை கும்பிடணும், கேது திசை நடந்துச்சுன்னா விநாயகரை கும்பிடணும், சுக்கிர திசை நடந்தா மகாலட்சுமி கும்பிடணும். இது பொதுவான வழிபாடு. அதில் புத்தி நடக்கும். ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஒவ்வொரு புத்தி நடக்கும். அந்த புத்தி கத்த வழிபாடையும் பண்ணினீங்கன்னா நல்லதாக இருக்கும். ஸோ ஜோதிடத்தில் வந்து ஒன்றை பிடிச்சாதான் பலன் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. பலதரப்பட்ட வழிகள் இருக்குது. ஒரு வீட்டுக்கு அஞ்சாறு ஜன்னல் இருக்கும் போது தான் ஜோதிடத்துக்கு வந்து அஞ்சாறு விஷயத்தில் பலன்கள் சொல்ல முடியும். சரியா நேரில் ஒரு வீட்டுக்கு ரெண்டு கதவு இருக்கும், தலைவாசல் இருக்கும், புறவாசல் இருக்கும். அது மாதிரி தான் ஜோதிடத்தில் வந்து பழைய நிறைய கதவுகளும் இருக்குது, வாசல்களும் இருக்குது. அதை வந்து கவனமாக பார்த்து நம்ம இது பண்ணிட்டோம்னா பலன்கள் கரெக்டாக இருக்கும். அதுக்கேற்ற கைட்னஸ் இருக்கணும், நமக்கும் வந்து புரிதல் இருக்கணும், அந்த இதில் ஒரு அக்கறை இருக்கணும். சரியா நேர்களே? அதனால் எப்பயுமே நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு லக்கணனாலே என்னன்னு தெரிய மாட்டேங்குது. லக்கணங்கிறது வந்து நீங்கள் பிறந்த அமைப்பு. நீங்கள் பிறக்கும்போது கீழ்வானத்தில் ஒளி இருக்கும். அந்த ஆத்ம ஒளி எங்கே இருக்கோ அதான் லக்கணம். லக்கணம் தான் ரொம்ப மயிறு முக்கியம். உயிர் லக்கணம் வந்து உயிர், ஆத்மா ஜீவன். ராசிங்கிறது மனம், உடல், ரெண்டும் சேர்ந்து தான் ஒரு மனிதனோட வாழ்க்கை. சரியா? நம்ம உடம்புல வந்து உயிர் இருக்குது, ஆனால் உயிரை பார்க்க முடியாது. இந்த உடம்பு தான் அந்த உயிரை உள்ளே வச்சிருக்கு. இந்த உயிரை பாதுகாத்து வச்சிருக்கிறது இந்த உடல் உடல் தான். அந்த உடல் தான் அங்கங்கன்னு சொல்கிறோம். கை, கால், தலை, மூக்கு, வாய் இப்படின்னு சொல்கிறோம். உள் உறுப்புகள், புற உறுப்புகள் இப்படின்னு அதுக்கு பேரிட்டு நம்ம வந்து வாழ்க்கையை கொடுக்குறோம். ஜீவன் ஒன்று இருக்குது, சுவாசம்னு ஒன்று இருக்குது, பிராணம்னு ஒன்று இருக்குது. அந்த உயிரை காத்து காக்கிறது தான் அந்த பிராணம், சுவாசம். ஓகே நேயர்களே, தெரியும் உங்களுக்கு. துலாம் ராசி நேயர்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை, எல்லாமே உங்களுக்கு புரியும். நானும் கொஞ்சம் புரிய வைக்கிறேன், பாருங்கள். பலன்களும் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். டிசம்பர் மாதத்தில் யோகமுள்ள நாட்களை சொல்லியிருக்கிறேன். டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அதில் முக்கியமான நாட்களை சொல்லியிருக்கிறேன். அதில் கிரக அமைப்புகளும் சொல்லியிருக்கிறேன். பார்த்து செய்யுங்க. நீங்கள் நினைக்கிறீங்க எல்லாமே நல்லா இருக்குது, அப்புறம் வழிபாடு எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வழிபாடு வழிபாடு பண்ணலாம். புதன் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறாரு. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தாலுமே கொஞ்சம் வக்கரகதியில் இருக்கிறாரு, செவ்வாய் வீட்டில் இருக்கிறாரு. புதன்கிழமை தோறும் இரவு எட்டு ஒன்பது பெருமாளை கும்பிடுங்க, பெருமாளோட நாமத்தை சொல்லுங்க. ஏன்னா புதன் வந்து பாக்கியாதிபதி, ஒன்பது வருடக்கூடியவர். அதனால கொஞ்சம் செலவுகள் இருக்கும், குடும்பத்தில் கொஞ்சம் செலவுகள் இருக்கும், தாப்பன் வழியில் செலவுகள் இருக்கும். ஏன்னா உங்களுக்கே செலவாக இருக்கலாம். சரியா? படிக்கிற படிப்பு செலவு இருக்கும், பிள்ளைகள் விஷயத்தில் செலவு இருக்கும். அதனால் புதனுடைய நாமத்தை சொல்லுங்கள். ஏழை எளிய மாணவர்களுக்கு உதவி பண்ணுங்கள். பெருமாள் நாமத்தை சொல்லுங்கள். பெருமாள் கோயிலுக்கு போங்க. பெருமாளுடைய பாசுரங்களை படிங்க. நாலாயிரம் திவ்ய திவ்ய பிரபந்தத்தை படிங்க. பண்ணிங்கன்னா நல்லபடியாக இருக்கும். மற்றபடி கிரகங்கள்லாம் நல்லா தான் இருக்குது. ஆறாம் இடத்துல ராகு, சனி பகவான் கூட அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். ஓரளவு பரவாயில்ல, சரியாக சுப வர்க்கம் எடுத்திருக்கிறாரு. அடுத்து சுக்கிரன் போய் சேருவார். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதன் தான் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகியிருக்கிறாரு. அதனால் நீங்கள் வந்து பெருமாளை கும்பிடுங்க. இப்போதைக்கு பெருமாள் நாமத்தை விடாமல் சொல்லுங்கள், நல்லபடியாக இருக்கும். அது போக உங்கள் லக்கண ரீதியாக தசாபுத்தி நடக்கும். அது தெரிஞ்சால் அந்த தெய்வத்தை கும்பிடுங்க. இல்லைன்னா ஒரு ஜோசியர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அந்த வழிபாடு பண்ணிங்கன்னா கஷ்டம் தீரும், அவ்வளோதான். என்றைக்குமே நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்ம பரிகாரம் வழிபாடு என்னென்னு சூட்சுமத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை சரி பண்ணிட்டோம்னா, அதில் வந்து ஐக்கியப்படுத்திட்டோம்னா நல்லபடியாக இருக்கும். அதை கூடுதலாக செய்யணும். சம்மந்தப்பட்ட கோயிலுக்கு அடிக்கதூரம் போகணும். சரியா நேர்களே? அதை செஞ்சுட்டே இருக்கணும். செஞ்சுட்டே இருக்க இருக்க பிரச்சனை தீரும். ஒரு நல்ல காரியம் பிறக்கும், நல்வழி பிறக்கும். ஓகே, துலாம் ராசிக்கு இந்த டிசம்பர் மாதம் நல்லா தான் இருக்குது. அடுத்தடுத்து வீடியோ போடுறேன், பாருங்கள். ஜனன செக் பண்ணுறேன், அணுகுங்க. வாட்ஸ்அப்லேயே அணுகலாம். சரியா? நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். நம்ம போதி ஜோதிடத்தில் எப்போயுமே ஒரு ரீசனபிளாக தான் வாங்குவோம். அதை நீங்கள் வாட்ஸ்அப்பில் அணுகுனீங்கன்னா அது என்ன தகவல்னு உங்களுக்கு சொல்லுவோம். நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். தனிப்பட்ட வாழ்க்கை பிரச்சனைகள், தீர்வுகள், பரிகார வழிபாடுகள் எல்லாமே சார்ட் அவுட் பண்ணி சொல்லலாம். நீங்கள் சந்தேகங்களும் கேட்டுக்கலாம். உங்கள் ஜாதகத்தை வந்து ஜென்ரலாக எப்படி இருக்குது, பேசிக் இன்ஃபர்மேஷன், பிரச்சனை, தசா புத்தி, ஃபியூச்சர், உங்கள் கேக் உங்கள் குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் தீர்வை சொல்லலாம். இந்த கோச்சாரத்தை மேட்ச் பண்ணி தான் சொல்லுவோம். சரியா? கோச்சாரங்கிறது என்ன? ராசிக்கு சொல்கிறது. ஜாதகத்தை பார்க்குறது தனிப்பட்ட ஆளுக்கு சொல்கிறது. வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் துலாம் ராசினியர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். இந்த கஜகேசரி யோகம், இந்த திருக்கார்த்திகை முன்னிட்டு நடக்கிற கஜகேசரி யோகம் நல்லாயிருக்கும். சித்திரை, சுவாதி, விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லதொரு வளத்தையும் நலத்தையும் கொடுக்கும். அனைத்து வளங்கள் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.